Welcome to KALVIAMUTHU. பத்தொன்பது வகையான துணை மருத்துவ படிப்புக்கு விண்ணப்பிப்பதற்கான பதிவு இன்று தொடங்கியது. இது பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் உள்ளிட்ட பத்தொன்பது வகையான துணை மருத்துவ படிப்புகளுக்கான இணையவழி விண்ணப்ப பதிவு இன்று மே இருபத்தி மூணு அன்று துவங்கியது. இணையவழி விண்ணப்பிப்பதற்கு பதிவு தொடங்கக்கூடிய நாள் இருபத்தி மூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு மணிலிருந்து. இதற்கான விண்ணப்பங்கள் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் என்ன பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணி வரை மாணவர்கள் வந்து துணை மருத்துவ படிப்புக்கு விண்ணப்பிக்கலாம். தமிழகத்தில் உள்ள இருக்கக்கூடிய அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் BSc nursing, B Pharm, B A S L B, செவித்திறன் பேச்சு மற்றும் மொழி நோய் குறை குறியியல், B P T, B S C clinical nutritions, B S C cardiac technology உட்பட்ட பத்தொன்பது வகையான துணை மருத்துவ படிப்புகள் இருக்கிறது. அதன்படி அரசு மருத்துவக் கல்லூரிகளில் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட இடங்களும் தனியார் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீடுகளுக்கு ஏறத்தாழ பதினைந்தாயிரம் இடங்களும் இருக்கின்றன. இந்த நிலையில் அந்த இடங்களுக்கு நிகழாண்டு மருத்துவ மாணவர் சேர்க்கையானது நடத்துவதற்கு ஏதுவாக விண்ணப்ப பதிவு மே இருபத்தி மூணாம் தேதியான இன்று துவங்கியிருக்கிறது. அதன்படி மேற்கண்ட படிப்புகளில் சேர விரும்பக்கூடிய மாணவர்கள் T N health dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதள வாயிலாகவும் T N medical selection dot O R G என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணி வரை விண்ணப்பிப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக மருத்துவ கல்வி தேர்வுக்குழு அதிகாரிகள் கூறுகையில், இணையவழியில் பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு ரேங்க் லிஸ்ட் வெளியிடப்படும். அதன் அடிப்படையில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் முதல் சுற்று கலந்தாய்வு முடிந்த பின்னர் துணை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு தொடங்க திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரிய தகவல்களை உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து உதவிடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கம்யூ கம்யூ KALVIAMUTHU YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.